ஒரு ஊருக்கு மகளிர் மன்றம் சுய உதவி குழு ஒரு குழு இல்லாமல் பத்து குழுவில் சேர்ந்துக்கிட்டு சரி இதில் என்ன நடக்குது தெரியுமா யாராவது அந்த தாய்தான் தங்கச்சி அக்கா தங்கச்சி போய் காசு கொடுங்க கடன் கொடுங்க நாங்கள் நல்லா வரணும்னு கேட்டாங்களாம் யாரும் கேட்கல இவங்க வழியைக்க கொண்டு வந்து கடன் கொடுத்து நீங்கள் பெண்கள் சமுதாயம் முன்னேறணும்னு கொடுத்து விட்டு கடனை வசூல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வந்து பொழுது விடியும்னா உட்காந்துக்கிறாங்க வயிற்றில் நெருப்பை கடிக்கிட்டு வெளியில் வராங்க எத்தனை பேர் தற்கொலைக்கு முயற்சி திருக்கிறார்களுக்கு தெரியுமா அதை விட பெரிய கொடுமை ஒரு குழுவில் பத்து பேர் இருக்கான்னு வச்சுங்க பத்து பேர்ல ஒருத்தருக்கு பணம் வேண்டாம் கட்டி முடிச்சிருப்பாங்க இனிமே வாங்கப்படாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்ப என்ன பண்ற நீ வாங்கலாம் யாருக்கும் கொடுக்க முடியாது நீ வாங்கணும் நிர்பந்தப்படுத்துற கட்டாயப்படுத்துறாங்களா இல்ல கேட்டு பாருங்க அவ எவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது மொத்தத்துல எல்லாரையும் கடனாளி ஆக்கி வச்சு இந்த கடல்ல பதறி பதறி கடன் பட்டார் நெஞ்சன் போல் கலங்கி நான் இலங்கை வேண்டன்னு ராமாயணம் சொல்லுது ராமர் அடிச்ச உடனே ராவணேஸ்வரன் ஆயுதம் இல்லாத நிராயுத பணி போது கம்பர் பாடுறாரு கடன் பட்டவன் மனசு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தா நான்